வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு பிறந்த ரெண்டாவது ஜாதகங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க நீங்க. நீங்க பிறந்தது புதன்கிழமை, அதாவது வளர்பிற சப்தமி திதியில பிறந்தக்கூடிய உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் மகர ராசி அமையக்கூடிய அமைப்பு. இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா சிம்ம ராசி சந்திராசிரமமா அமையுங்க. ஜி ஜே ஜோ ஜா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசி பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. சரிங்களா? திருவோண நட்சத்திரம் மகர ராசி அப்படின்னாவே இவன் தொழில்காரனுக்கு உண்டான ராசிங்க. அது சந்திரனோட சாரத்திலே சந்திரன் உட்கார்ந்துருக்கு, ரொம்ப சிறப்புங்க. சில சமயம் உங்களுக்கு இந்த டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கவனமா இருங்க டஸ்ட் அலர்ஜிலாம். ஒரு சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய உடம்புல ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். உங்களுக்கு தொழிலோட தொழில் மேலே இருக்கிற அக்கறை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பல தொழில் பார்க்க வேண்டிய யோகத்தை கொடுக்கலாம், இல்லைன்னா யோசனையை கொடுக்கலாம், அதுக்கு உண்டான முயற்சியை கொடுக்கலாம். அப்படி கொடுத்ததுனாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதுவே நம்ம பிறக்கும்போது எப்படி இருந்தது அப்படின்னா திருவோண நட்சத்திரம்னாவே சந்திரனோட சாரத்துல தான் தசாபுத்தி நடக்குங்க. மூணு நட்சத்திரம் இருக்குங்க. ஒன்று ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த மூணு நட்சத்திரமும் சந்திரனோட சாரம். அவங்க தான் தசாபுத்தி நடத்துவாங்க இந்த சமயத்துல. அப்போனா சந்திர தசை முடிஞ்ச உடனே செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், அடுத்தது ராகு தசை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷமும், குரு தசை ஒரு பதினாறு வருஷமும் இப்போதைக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த குரு தசை ஓடுது அப்படிங்கிற பட்சத்துல எந்த லக்னத்துக்காரங்களா பாதிப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்று கடக லக்னம், இன்னொன்று சிம்ம லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம் இயற்கையிலேயே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத அர்த்தம். எப்படி பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு கேட்டா, ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் கொண்டு நிற்க வைக்கும் ஒன்று. இல்லைன்னா யாரையும் நம்பி கடன் கொடுக்காது, யாரையும் நம்பி கையெழுத்து போடக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, வீடு வெவ்வேறு வீடு மாற்றக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டில் போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, சொந்த வீட்டில் இல்லாத தன்மை, இது எல்லாத்தையுமே கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த நாலு லக்கணத்துக்காரங்க இப்போதைக்கு சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, நாடி முறைப்படி எங்களுக்கு வேற ஏதாவது பலன்கள் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, உங்களுக்கு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். வாங்கி விற்கிற எந்த தொழிலும், நீங்கள் கைமாற்றி வர்ற எந்த தொழிலும் தாராளமாக செய்யலாங்க.
சரிங்களா? சனியோட சாரம் இருக்கிறதுனால, சனியோட வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஓட்டமே கை மாற்றி விட்டால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நீங்கள் எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இதே ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுவீங்க, அவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் வசூல் சம்மந்தப்பட்டது. ஒரு சில பேர் பேங்க் செக்டரில் வேலை செய்வாங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. சரிங்களா? அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும். மனைவி உடல் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, அடுத்தவங்களை வேணா வேலை வாங்குவாங்க, அவங்க செய்யறது கஷ்டம். சரிங்களா? நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி மனைவி, அழகுக்கு சொந்தக்காரி மனைவி அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கும் செரிமான கோளாறு பிரச்சனை, அடுத்தது பார்த்தீங்கன்னா குடல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பாதிப்பை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பும், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரத்த குறைபாடு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? தந்தை வழி சொத்துக்கள்னால லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. நீங்கள் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரரு, நீங்களும் பேராசைக்கு சொந்தக்காரரு அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, அழகுக்கு சொந்தக்காரி, நல்லா மேக்கப் பண்ணுவீங்க வைப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் உண்டாக்கிரும் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு சில நேரம் சகோதரனால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா கணவனால் பிரயோஜனம் இல்லை, யாராவது ஒருத்தங்க தான் பயன்படுவாங்க அப்படிங்கிற தன்மை வரைக்கும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒன்று இளமையில திருமணம் பண்ணக்கூடாது. இளமையில திருமணம் பண்ணால் விதவை இல்லைன்னா வாழா வெட்டிங்கிற பேரை கொஞ்சம் எடுப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் அதுக்கு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, அப்படி பண்ணியிருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை இருந்தால் நல்ல லாபம், உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழிலும் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இப்போதைக்கு கோச்சாரத்துப்படி எங்களுக்கு அதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, மறுமணம் செய்யக்கூடியவங்க தாராளமாக இப்போ வர சித்திரையிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சித்திரை வரைக்கும் இருக்குங்க, அதில் தாராளமாக செய்யலாம். வீடு கட்டக்கூடிய யோகமும் இருக்குங்க. கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. நான் பணம் சேர்த்து வச்சுட்டு பண்ணணும்னு நினச்சா பண்ணவே முடியாது. ஏன்னா மிடில் கிளாஸும் அதுக்கு கீழே இருக்கவங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கம்பல்சரி நமக்கு லோன் ப்ராசஸிங் இருக்குது. கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க மானியமாக. தாராளமாக வாங்கி அதை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்தியனுக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய உரிமை உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னா, நம்ம எல்லாரும் அவங்கள எலெக்ஷனில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கு உண்டான தன்மைக்கு நமக்கு வரக்கூடிய அது உரிமை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக லோன் போட்டு வீட்டை கட்டுங்க. அடுத்தவங்க வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிறத விட நம்ம சொந்த வீட்டில் அதுக்கு உண்டான இன்னும் ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ வாங்கி அதுக்கு உண்டான வாடகையாக நீங்கள் சொந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்கள் பிள்ளை குட்டிக்கு அது பயன்படும் அப்படிங்கிறதை நான் சொல்லிக்கிறேன். அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தி சரிங்களா? அடுத்தது இதெல்லாம் அருமையாக இருக்குங்க. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லிட்டு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.